வாராகி வாராகி.
இன்று பௌர்ணமி நாளாகில் வாராகி அம்மன் எழுந்தருளி பக்தர்கள் வருக வருக என அழைக்கப்படுகிறார்கள். வருக பந்தலிலே இந்த வாராகி அம்மன் ஆலயமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பே அன்பே நமः, அன்பே நமः, மோகே மோகே நமः, அன்பே நமः, சர்வ பிரதிஷ்டானாं நமः, சர்வேஷாம் சர்வமாத்ம பக்திர்பவதி நமः, கிருஷ்ணாய நமः. நமோ நமः. ஓம் மகாதேவி நமः, மகாகாந்தி நமः, கருணாலஜ்ஞான சம்பந்தாய நமः, புவனேஸ்வரியே நமः, சத்யரூபிண்யே நமः, கல்யாணியே நமः, குணவாகனாய நமः, சாம்பத்யே நமः, சங்கர்யே நமः, ஸ்ரீகர்யே நமः, சாத்வீகாய நமः, மனோமுக்யே நமः, நித்யமுக்தாய நமः, நமः, கும்ப நிகும்ப சூதின்யே நமः, குரோதாய நமः, அனுமத்யே நமः, புண்ணியஸ்ரவணகீர்த்தனாய நமः, சிவோபதாப்தாய நமः, பரம்பராய நமः, பரமாத்மிகாய நமः.
தன்னோ வாராகி பிரசோதயாத். ஓம் சியாமளாய வித்மகே கலகஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். ஓம் சியாமளாய வித்மகே கலகஸ்தாய தீமகே.
சரணம் சரணம் வாராகி சரணம். வாராகி வாராகி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வார்த்தாளி வார்த்தாளி. அம்மா சரணம், தாயே சரணம். உன் பிள்ளைகள் நாங்கள் எங்கள் கோரிக்கை முழுவதும் ஏற்றுக்கொண்டு எங்கள் குறையை தீர்த்து வை அம்மா. எங்களால் முடிந்த அன்னதானத்திற்கு உதவுகிறோம் அம்மா தாயே. சொற்பவனத்தி சூட்சமரூபி அம்மா தாயே, எங்கள் குறையெல்லாம் போக்குமா. ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி, ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகிகள். நான் இந்த பூமிக்கு தாயின் மூலம் கொண்டு வந்த கர்ம வினைகள் இன்றோடு தீரணும். உன்னை நம்பி உன் பாதம் சரணடைகிறோம் அம்மா தாயே. திருமணம் நடத்தி கொடுப்பா, நல்லபடியாக நடத்தி கொடு. அவங்க வந்து அன்னதானத்துக்கு காணிக்கை கொடுக்குறேன்னு இருக்கிறாங்க. நல்லபடியாக அவங்க குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து அவங்களுக்கு வந்து கோரிக்கை நிறைவேறணும் அம்மா. ஓகே.